பாமக முடிஞ்சிருச்சுன்னு தானே நினைச்சா. அதாவது அந்த பாமகவுக்கு உள்ள இருந்த அந்த பிரச்சனை அது முடிஞ்சிருச்சுன்னு தானே நினைச்சா. நீங்களும் அப்படித்தானே நினைச்சிய? அப்ப நானும் அப்படி நினைச்சதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஆனா அமைதியா இருந்த இடத்துல அணு ஆயுத சோதனை நடத்துற மாதிரி திடீர்னு பெரிய ஐயா சின்ன ஐயாவை பரட்டி பரட்டி அடிச்சா பரவாயில்ல, வரட்டி வரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், ஓ முடிவு என் கையில தாண்டே அப்படின்ற ஒரு முடிவோட இருக்காப்புல. கிட்டத்தட்ட பெரிய ஐயா என்ன சொன்னாருன்னா, இவர் எனக்கு மகன் இல்லடா எனக்கு எமே அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயாவை அப்படியே தூக்கி கொஞ்சம் இருக்காருன்னா பார்த்துங்களேன். ஆனா யாருக்கு தான் சார் கோவம் வராது? கட்டின பொண்டாட்டிய கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தன் கை நீட்டி அடிச்சாலே நம்மளால தாங்க முடியாது. பாட்டில தூக்கி ஒருத்தர் அடிச்சிருக்காருன்னா அதை பார்த்துக்கிட்டு ஒரு மனுஷன் எப்படி பொறுமையா இருக்க முடியும்? வெளியில தான் ஐயாவுக்கு பேரு அன்புமணி, கூட்டுக்குள்ள ஐயாவுக்கு பேரு பாட்டில் மணியா. ஐயா இவ்வளவு நாள் ஆனா அந்த பாட்டிலு தண்ணி பாட்டிலா, குடிக்கிற தண்ணி பாட்டிலா இல்ல தைல பாட்டிலான்னு தான் தெரியல. அது ஒரு படபடப்புல ஐயா அதை வந்து மிஸ் பண்ணிட்டாப்புல அந்த பாயிண்ட்டை. ஆனா உண்மையிலே சார் ரொம்ப கஷ்டம். அவரே மனசு வருந்தி தான் இதை வெளியில அவர் அடக்கி பார்த்துருக்காரு, வெளியில சொல்லிடக்கூடாதுன்ட்டு. ஆனா தாங்க முடியாம இன்னும் பல தகவல்களை தட்டி விட்டுருக்காருன்னா பார்த்துங்களேன். பார்த்துருவோம் எல்லாத்தையும். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. காதலா காதலா படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஐயா MS Viswanathan ஐயா ஒரு டயலாக்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார் ரிப்பீட் மோட்ல. ஐயையோ தப்பு பண்ணிட்டேன் சிவகாமி, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். இப்ப ஐயா ராமதாஸோட நிலைமையும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். தப்பு பண்ணிட்டே தப்பு பண்ணிட்டேன், தெரியாம நான் இதை தப்பு பண்ணிட்டேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரா ஐயா. அன்புமணியை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது நினைச்சு அவர் ஃபீல் பண்ணல. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவரை அரசியல்ல இழுத்து விட்டதுக்கும் அமைச்சராக்கி வளர்த்து விட்டதுக்கும் இப்ப ஃபீல் பண்றாரு. இப்ப ஃபீல் பண்ணி என்ன சார் பிரயோஜனம்? ஆனா அவரை சொல்லியும் குத்தம் கிடையாது. அவர் என்ன டைம் டிராவல் பண்ணி முன்னாடி போய் இதெல்லாம் நடக்கும்னு அவர் மட்டும் என்ன கனவா கண்டாரு? அவர் அதை நான் சொல்ல, அவர் தப்புன்னு நான் சொல்லலை, அதை வந்து ஐயா ராமதாஸ் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. ஆனா உண்மையிலே ஐயா அன்புமணியை நினைச்சாலும் ஓரளவுக்கு பயங்கரமா ஃபீலிங்காக தான் இருக்கு. அவரும் எவ்வளவு அதிர்ச்சியை தான் தாங்குவாப்புல. மனுஷன் யோசிச்சு பாருங்க, பாமக தலைவர் பதவி இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ராஜ்யசபாவுக்கு போனோம்னா அங்கேயும் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திருப்பி அனுப்பிச்சுட்டாங்க. இனிமே பாராளுமன்ற பக்கம் விசிட்ட பாஸ் வாங்கிட்டு போனா தான் உண்டு. ஆனா ஐயா எம்பியா இருக்கும் போதே விசிட் போனது இல்லை, பட் விசிட்டர் பாஸ் வாங்கி விசிட் பண்ற அளவுக்கு ஐயா ஒன்றும் பெருசா இல்லைன்னு வைங்கள. ஆனா அவர் உண்மையிலே தன்னைத்தானே நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்கார். நான் என்னதான் தப்பு பண்ணேன், நான் தூங்கி நாளாச்சு, என் பதவி என்னை விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமா தர்மபுரியில ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்க. அதுதான் ஐயா ராமதாஸை ட்ரிகர் பண்ணியிருக்கு. ஏப்பா எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில என் மேல பழிய தூக்கி போறியாடி, நல்லவே மாதிரியே நடிக்கிறியா, அது வெளியில நடிச்சா பரவாயில்ல, உன் பெர்ஃபார்மன்ஸை என்கிட்டயே காட்டுறியா அப்படின்னு சொல்லி இத்தனை நாளா உள்ள வச்சுக்கிட்டு இருந்ததை ஒரே அடியா போட்டு உடச்சிட்டாப்புல. ஆக்சுவலா ஜி.கே. மணியண்ணன் கூட இடையில வந்து குறி சொன்னாப்புல, கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்து எப்படி வந்து சமாதானமா போறாங்கன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அண்ணன் குறி தப்பிருச்சு. இனிமே ஏன்னா இது வரைக்கும் இந்த அரசியலை விடுங்க சார், வீட்டுக்குள்ள நடந்ததை முதற்கொண்டு, அதாவது பெத்த தாய பாட்டில தூக்கி அடிக்க கிளம்பிட்டாப்புல. அது எதுக்கான ஏப்பா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி இவர் முகுந்த பிரச்சனை தான், ஏப்பா இப்படி பண்றேங்கிறதுக்கு அவர் கையில ஒரு ஆத்திரத்துல தூக்குறது தான். ஐயா என்ன நிலைமையில இருந்தாரோ, அதாவது மைண்ட் செட்டை சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க, டபக்குன்னு தூக்கி அடிச்சு நல்ல வேலையா தப்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்னார். அது இல்லாம தான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும், அதாவது அறகுறையா இருந்தாலும் அமைச்சராக்கி பார்த்தது ஏன் தப்பு அப்படின்னு ஐயா சொல்றாப்புல. 35 வயசுல அவர் அமைச்சராக்கி பார்த்தது நான் பண்ண சத்தியத்தை நானே மீறினேன் இல்லையா, அதுக்கு எனக்கு வந்து வேண வேற எதுவும் கிடையாது, இதை நான் அந்த கர்மாவை வந்து அனுபவிச்சு தானே ஆகணும், அதனால வந்தது. இப்ப என்னடானா எனக்கே ஆறு போறாப்புல. 2024 எலெக்ஷன்ல நான் கூப்பிட்டு சொன்னேன், ஐயா இந்த பக்கம் வேண்டாம், நம்ம இந்த ராயப்பட்டா பக்கமே போவோம், அங்கேயே உட்கார்ந்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு ஏதாச்சும் வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு ஒரு காலம் என் மகனும் ஒரு காலம் என் மருமகளும் பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன்ட்டாங்க. நான் இல்லை அப்படிதான் சொல்ற, காலை பிடிச்சிக்கிட்டு அழுதாக, இல்லை பாசக கூட தான் போகணும், அதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அழுதா. வேற வழியே இல்லாம நான் அதுக்கு சம்மதிச்சேன். அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இன்னைக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம நிக்கிறோம். எந்த பதவியுமே இல்லை, அரசியல்ல மட்டும்தான் இருக்கு. மற்றபடி அந்த அதிகாரத்துல அந்த அந்த இதுல இருப்ப ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ, வேறு 5 எம்எல்ஏ, அதுதான் அவரை இன்னும் ரொம்ப டீப்பா பாதிச்சிருக்கு. இந்த மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு இவங்களோட இதுக்காக, ஏன்னா இப்ப அன்புமணி ஐயா பண்ணதையெல்லாம் நான் வீட்டுக்குள்ள நடந்ததை சொல்லிட்டேன், வெளியில நடந்ததையெல்லாம் நீங்களே தானே பார்த்தீங்க. அந்த புதுச்சேரி மீட்டிங்ல என்ன நடந்துச்சு? காலாட்டிக்கிட்டே உட்காந்து முடியாது முடியாது முடியாது, யாருக்கு யார் ஆர்டர் போ, இதெல்லாம் அவர் கேட்கறது, நான் கேட்கல. யாருக்கு யார் ஆர்டர் போடுறது? நல்ல வேலை வேலை அதாவது நீங்க எல்லாம் இருக்கீங்கன்றதுனால அந்த மைக்கை டேபிள்ல போட்டிருப்பாப்புல, இல்லாட்டி என் தலையில தூக்கி கூட போட்டிருப்பாரு. இது நான் சொல்ல, தலை மேல விழுகாம டேபிள்ல விழுந்தது. அநாகரிகமா வந்து யாரு பண்ணது? அந்த மேடையில காலை ஆட்டிக்கிட்டு, அது இல்லாம மைக்கை தூக்கி இது டேபிள்ல போட்டுக்கிட்டு, அதே மேடையில பனையூர்ல போய் ஆபீஸை போட்டுக்கிட்டு, இப்படி எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி எப்பயுமே பையன்தான் அப்பாவை பார்த்து சொல்லுவா. ஆனா இப்ப அப்பா பையனை பார்த்து சொல்றாரு, நீங்க தான் பண்ணீங்க, உங்களால தான் நமக்கு இருந்த எல்லாமே போயிருச்சு, உன் கையில கொடுத்ததுக்கு நீ வந்து அதை வதச்சா பரவாயில்ல, சதைச்சிட்ட அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டாந்து வச்சிருக்க. ஆனா இது உண்மையில நல்லதுக்கு இல்லதான். அதெல்லாம் யாரும் இல்லை. முகுந்த இப்ப தமிழ்குமரன்லாம் உண்மையில அதெல்லாம் அவராகவே சொல்றாரு. அதான் இந்த கட்சியை வளர்த்து எடுத்தவங்கள முக்கியமான ஒரு ஆள் ஐயா ஜி.கே. மணி. அவர் பையனை உள்ள கொண்டாந்து வரணும் அப்படின்னு சொல்லி நானும் ஆசைப்பட்டேன். ஆனா உள்ளேயே விடக்கூடாது. மாநாட்டுக்கு ஆசை ஆசையா வந்தாப்பா குடும்பத்தோட. ஆனா காலையில 7 மணிக்கு போனா போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லி அதை நிறைவேற்றிட்டாப்புல. வந்தவன் எவ்வளவு மனசு கஷ்டத்தோட மறுபடியும் போயிருப்பாப்புல. ராஜினாமா. தமிழ்குமரன் 2 மாசம் கழிச்சு ராஜினாமா. இன்னைக்கு முகுந்தன் ராஜினாமா. கட்சியிலே இல்லை, அதான் தான் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறாப்புல. அதுலயும் நானும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாப்புல. நான் நடத்தின மீட்டிங்க்கு தனியா எல்லாருக்கும், அதாவது 200 பேருக்கு நான் அழைப்பு போட்டா 200 பேருக்கு ஃபோன் பண்ணி பொய் பொய்யா சொல்லி அழுதுகிட்டு இருக்காப்புல. என்னை அடிப்படை, அதாவது ஐயா அன்புமணி ராமதாச, ஐயா ராமதாஸ் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்குறதுக்கு பிளான் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா? இதையும் அவங்க நம்பி இருக்காங்க. இது எல்லாமே நடிப்பு. எதுவுமே இப்ப அவர் சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கூட உருப்படியா கிடையாது. இந்த மாதிரி என்னைக்கு அவர் வந்து என்னோட மீட்டிங் அவர் தடுத்தாப்புலையோ அன்னைக்கே நான் செத்துட்டேன். இது அவர் சொன்ன வார்த்தை. பெரியவர் உண்மையிலேயே ரொம்ப மனசு உடைஞ்சு சொன்ன வார்த்தை. அது மட்டும் இல்லாம நான் மீட்டிங் நடத்தினாலும் மண்டபம்லாம் நீ போகக்கூடாது, ரூமுக்குள்ள உட்காந்து பண்ணு, ரூமுக்குள்ளே உட்காந்து பண்ணு, மண்டபத்துக்கெல்லாம் போயிட்டு என்னத்த பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கே ஆர்டர் போடுறாரு. இது எதுவுமே கட்சிக்கு நல்லதில்லை, ராமதாஸுக்கு நல்லதில்லை, அன்புமணி ராமதாஸுக்கும். ஆனா கடைசியா உண்மையிலே இதுவரையும் பேசுனது ஒரு தலைவரா பேசினார். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாப்புல, உண்மையிலே அது ஏற்றுக்கக்கூடிய ஒன்று. அப்பன்ற தோத்த அவமானமா என்ன?
அப்பன்ற சொத்து அவமானமான எப்படியா இருந்தாலும் உங்க கைக்கு தானே வரப்போகுது. அவரே சொல்றாரு, எப்படியா இருந்தா இதை தாண்டி வேற யாரும் எடுத்துட்டு போயிடுவாங்களா என்ன? உனக்கு அந்த திறமை இல்லையா, நீ விட்டுட்டு பார்த்துட்டு சும்மா இருப்பியா, என்னையே இந்த பாடுபட்டு வேற எவனாவது வந்தா விட்டுருவியா நீ அப்படின்ற மாதிரியே உங்களுக்கு தானே வரப்போகுது. அதுக்குள்ள ஏன் இந்த கட்சியை இப்படி போட்டு ஆட்டி படைக்கிறிய? நல்லா பேர் போன கட்சி, பழுத்த கட்சி, 40-50 வருஷமா இருக்கிற கட்சி. ஐயா தர்மபுரியில பேசுறப்ப அன்புமணி ஐயா பேசுறாப்புல, அதாவது நம்ம வந்து இது வரைக்கும் எம்ஜிஆர்ட்ட கேட்டோம், ஜெயலலிதாட்ட கேட்டோம், எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்டோம், ஸ்டாலின்கிட்ட கேட்டோம், யாருமே நமக்கு தரல. அதாவது இவ்வளவு வருஷமா டிராவல் பண்ணி வந்திருக்காங்கன்ற அந்த ஹிஸ்டரியை சொல்றாப்புல. நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். ஆனா இன்னொரு கேள்வி கேட்டாங்க, பெத்த தாயை பாட்டில் கொண்டு அடிக்கிறவர் மற்றவங்களெல்லாம் பற்றி அவ்வளவு ரொம்ப அக்கறையா இருப்பாரா என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. பட் ஆனால் அது வீட்டுக்குள்ளே நடக்கிறது வேற, அதெல்லாம் தனிப்பட்ட சமாச்சாரம். இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு உடச்சு ஐயா அன்புமணி ராமதாஸ் இருக்கிற வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி உருப்படாதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இதே மாதிரி வந்து பிஹேவ் பண்ண, இதே மாதிரி பிஹேவ் பண்ண வேற எதுவும் இது அனைத்துமே ஐயா இவர் டாக்டரோடது, தானா நான் பேசல, டாக்டரோடது, அதைத்தான் அவரோட வழி, வேற எதுவும் கிடையாது. ஆனா இது வரைக்கும் ஐயா அன்புமணி ராமதாஸ் எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லலை. இது இப்போ இடையில வேற அவர் ஏற்கனவே பயங்கர ஒரு மன உளைச்சல் இருக்காப்புல. ஏன்னா எப்படியும் ராஜ்யசபா சீட்டு மறுபடியும் தன்னை தேடி வரும் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சாரு. பட் ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை, அவரே நிராகரிக்கிறேன்ட்டாப்புல. போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, அது வேற பிரச்சனை. இருந்தாலும் வந்து நிராகரிக்கிறேன், ஏன்னா கட்சியிலே எனக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, கேப்பெல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் ஃபில் பண்ணணும், என் கட்சி வந்து ஒரு அன்ஷேப்பாக இருக்குது, அதனால நான் இனிமேல் என்னோட இதில் கவனம் செலுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு ஐயா. ஆனால் ஐயா அன்புமணி ராமதாஸ்க்கும் சரி, ஐயா ராமதாஸ்க்கும் சரி, இந்த கட்சியை கண்ட்ரோல் எடுக்கணுமே அப்படின்ற, அதாவது நல்லபடியாக போகணுமேன்ற ஒரு நினப்பு இருக்கே தவிர, அது கண்டிப்பாக யாரும் இதை கலைச்சிடணும், இதை உருப்பட விடாமல் ஆக்கிடணும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணுன்ற நினப்பு ரெண்டு பேருக்குமே இருக்காது. ஆனால் அதுக்கான அந்த செயல்முறைகள் அது ஒருத்தரை சார்ந்து இருக்கா, ஒருத்தருக்காக மட்டும் கட்சி இருக்கா, இல்லை கட்சிக்காக அந்த ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற அந்த புள்ளியில தான் டிஃபர் ஆகுறாங்க போல. ஆனால் இதுவும் சத்தியமாக முடிஞ்சிச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் மறுபடியும் இப்படி என்ன சொல்றது, இந்த எரிமலை மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி லைட்டாக புகை விட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ ஒரே எரிமலை குழம்பா கக்குது அந்த நிறுவன தலைவர்ன்ற அந்த எரிமலை அந்த அப்படியே அள்ளி தெளிக்குதுன்னு வைங்க. இப்போ என்ன பண்ண போறாருன்றது தான் தெரியல. பாப்பா ஐயா அன்புமணி ராமதாஸ் கண்டிப்பா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, கட்சிக்கும் கட்டுப்படுவேன், தலைமைக்கும் கட்டுப்படுவேன், எங்க அப்பாவுக்கும் கட்டுப்படுவேன்ட்டு. நேரா போயிட்டு ஒரே வார்த்தை, என்னப்பா உங்களுக்கு இப்போ பிரச்சனை, நீங்க தான் தலைவர், நீங்க இருக்கிறவரு நீங்க தான் தலைவர், இனிமே நீங்க சொல்றதுதான் எல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு.
பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு குடும்பத்துக்கான சண்டையா இருந்தா அது பிரச்சனை இல்லை, ஒரு சமுதாயத்துக்கான ஒரு சண்டையா அவங்க ரெண்டு பேர், ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் நம்பி பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. இப்போ நடந்த அந்த முழு நிலவு மாநாடு அதையும் பார்த்தோம். இவங்க எல்லாரும் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் நல்ல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ரெண்டு பேர் மேலேயும். இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து உள்ள இருக்கணும், ஒருத்தர் வந்து வெளியில இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கணுன்றது தான். அந்த எண்ணத்தை அவங்க நிறைவேற்றுறாளா இல்லையா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.